அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இந்த மாதம் சபரிமலை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்மளுடைய திருவனந்தபுரத்துலேருந்து நான் போயிருந்தேங்க. அதாவது பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இன்னைக்கு சபரிமலை நடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போன மாதத்திற்கான ஒரு டிராவல் அப்டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். எதனாலனா நீங்க திருவனந்தபுரத்துலேருந்து நீங்க சபரிமலைக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாலு மணி நேரம் டிராவல் வருங்க. அது மட்டும் இல்லாம நானூத்தஞ்சு ரூபாய் டிக்கெட்டோட ரேட் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க நம்ம தமிழ்நாட்டில இருந்து குமுளி வழியா நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட்டோட ரேட்டு குமுளியிலிருந்து பம்பாக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ளார வரும். அதுவே நீ நீங்க ஜீப்ல ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் நீங்க போற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வருங்க. ஒரு ஆளுக்கு முந்நூறு ரூபாயிலிருந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வரும். ஆனா நீங்க குமுளியிலிருந்து பம்பாக்கு போறது மூன்று மணி நேரத்துல அவங்க கொண்டு போய் விட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த மாதம் சபரிமலையில பெரும்பாலான இடங்கள்ல மழை பெய்வதற்குண்டான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு தேவையான டேப்லெட்டு, தலைவலி மருந்து, வாமிட்டு வராத மாதிரி இருக்கக்கூடிய டேப்லெட் எல்லாமே நீங்க வாங்கிட்டு போயிருங்க. குழந்தைங்களை நீங்க கூட்டு போற மாதிரி இருந்தா அவங்களுக்கு தேவையான இந்த சளி டானிக் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதாவது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காத மாதிரி, ஃபீவர் வராத மாதிரிலாம் டானிக் இந்த மாதிரிலாம் இருக்கும் பாத்தீங்களா? அதெல்லாம் நீங்க வீட்டுல இருந்து முன்கூட்டி ஒரு எச்சரிக்கையா நீங்க கொண்டு வந்துருங்க. எதனாலனா சபரிமலையில கிளைமேட்டு மாறி மாறி இருக்கிற அந்த காரணத்தினால நான் சொல்றேன். அதே மாதிரி பம்பால வந்து குளிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அதிகமா வந்துச்சுன்னா, ஆத்துல மழை பெஞ்சு தண்ணி அதிகமா வந்துச்சுன்னா அவங்களே உங்களை குளிக்க அலோ பண்ண மாட்டாங்க. ஒருவேளை பம்பால நார்மலா தண்ணி வந்துச்சுன்னா நீங்க தாராளமா நீங்க குளிக்கலாம், எந்த ஒரு பயமே இல்லை. பம்பால ஓரளவுக்கு ரொம்பவே சுத்தமா ரொம்பவே நல்லாவே இருக்கு. நீங்க குளிக்கும் போது அந்த துணியை நீங்க கழட்டி போடுற மாதிரி இருந்தா மட்டும் தயவு செஞ்சு வெளியில அந்த இரும்பு வளையம் மாதிரி வச்சிருப்பாங்க, அந்த வளையத்துல நீங்க போடுங்க. எதனாலனா நீங்க துணியை பம்பா வழியே நீங்க கழட்டி போட்டீங்கன்னா அது காலில் மாட்டும், குழந்தைங்களுக்கு கீழே விழுறாங்க, அதனால அடிபடுறதுக்கு உண்டான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம பம்பா நதி ஒரு புனிதமான ஒரு நதி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால தமிழ்நாட்டு பக்தர்கள் நீங்க போற மாதிரி இருந்தா இதை மட்டும் நீங்க நல்லா மனசுல வச்சுக்கோங்க. உங்களோட ஆடைகளை பம்பால நினைச்சிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இரும்பு வளையத்துல போட்டுருங்க. அதே மாதிரி நீங்க மலை ஏறும் போது தயவு செஞ்சு நீங்க ஆன்லைன்ல டிக் டிக்கெட்டு புக் பண்ணிட்டு வாங்க. டிக்கெட் ஒரு வேளை நீங்க புக் பண்ணாம வந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷம் நீங்க வெயிட் பண்ணி டிக்கெட் அந்த இடத்துல புக் பண்ற மாதிரி இருக்கும். அது இந்த மாதம் கூட்டம் ஓரளவுக்கு கம்மியா இருக்கிறனால புக் பண்ணிக்கலாம். ஆனா அடுத்த மாதம் கார்த்திகை மாதங்கிறதுனால கண்டிப்பா கூட்டம் அதிகமா இருக்கும். ஸோ அதனால நீங்க ஆன்லைன்ல இப்பயே டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. முக்கியமா அதே மாதிரி சபரிமலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் சபரிமலை மலை ஏறுறோம் பாத்தீங்களா, அவங்க வந்து ஏறும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம், ஒரு உயிரிழப்பு அந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் அமௌண்ட் மூணு லட்ச ரூபாயிலிருந்து அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் எல்லா சபரிமலை பக்தர்களுக்குமே அவங்க வந்து அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்க மலை ஏறும் போது உங்க உடம்புல ஏதோ ஒரு பாதிப்போ அல்லது மயக்கமோ அல்லது ஒரு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஒரு அறிகுறி தெரிஞ்சா தயவு செஞ்சு அந்த இடத்துல உட்காந்து பக்கத்திலே பாருங்க போர்டு இருக்கும், அந்த அவசர உறுதி எனக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா ஜீப் எடுத்துட்டு வந்து ஆம்புலன்ஸ் மூலியமா பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு உங்களை கொண்டு போயிருவாங்க.
அங்களுக்கு அங்க உங்களுக்கு தேவையான ஆக்சிஜனா இருக்கட்டும் அல்லது உங்களுக்கு தேவையான உடல்ல எந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் அவங்க உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதனால நீங்க அடுத்த நாள் கூட நீங்க தாராளமா சபரிமலையில சாமி தரிசனம் செய்யலாம். ஸோ அதனால கஷ்டப்பட்டு எக்காரணத்தை கொண்டும் மலை ஏறாதீங்க, ரொம்ப பொறுமையா பார்த்து பத்திரமா ஏறுங்க. அதே மாதிரி மழை வந்து பாத்தீங்கன்னா விட்டு விட்டு பெய்யற காரணத்தினால முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல இருந்து நீங்க வரும்போது ஒரு பிளாஸ்டிக் ரெயின் கோட்டை நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. குழந்தைங்களை நீங்க கூட்டு வர மாதிரி இருந்தாலும் சரி அல்லது நீங்க வர மாதிரி இருந்தாலும் சரி ஒரு பிளாஸ்டிக் ரெயின் கோட்டை கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி சபரிமலையில வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்என்எல் மட்டும்தான் நெட்வொர்க் இருக்குது எடுக்குது. ஸோ அதனால நீங்க ஜிபே போன்பே இதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. கோயிலுக்கு பக்கத்துல ஒரு பத்து கடையில மட்டும்தான் போன்பேவா இருக்கட்டும் ஜிபேவா இருக்கட்டும் ஒர்க் ஆகுது. மற்ற எந்த கடையிலுமே உங்களுக்கு ஜிபே போன்பே ஒர்க் ஆகவே ஆகாது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு கையில அமௌண்ட் கொண்டு போங்க. நீங்க அமௌண்ட் வந்து நீங்க கொண்டு போகாம நீங்க போன்ல இருக்க ஜிபே போன்பே நம்பி நீங்க போயிட்டீங்கன்னா வசமா மாட்டிப்பீங்க. அப்புறம் உங்களால எந்த ஒரு பொருளா இருக்கட்டும் சாப்பாடா இருக்கட்டும் எதுவுமே வாங்க முடியாது, கஷ்டத்துல மாட்டிப்பீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு மேல போறவங்க சபரிமலைக்கு தனியா போறதா இருக்கட்டும் அல்லது ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் போறவங்களா இருக்கட்டும் முடிஞ்ச அளவுக்கு கையில அமௌண்ட் கொண்டு போங்க, சரிங்களா? அதே மாதிரி நெய் அபிஷேகம் எப்பயும் போல ஆஸ் யூஸ்வல் காலையில நாலு மணியிலிருந்து காலையில பத்து மணி வரைக்கும் நடக்குங்க. அதே மாதிரி இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா காலையில அஞ்சு மணியிலிருந்து காலையில பத்து மணி வரைக்கும் நெய் அபிஷேகம் நடக்கும். ஸோ மழை பெய்யும் போது மட்டும் உங்க உடல்நிலையை நீங்க கரெக்டா பாத்துக்கோங்க. அங்க கொடுக்கக்கூடிய மூலிகை கஷாயத்தை எக்காரணத்தை கொண்டு குடிக்காம மட்டும் விட்டுறாதீங்க. அந்த மூலிகை கஷாயத்தை குடிங்க. அது குடிச்சீங்கன்னா உங்க உடம்புல காய்ச்சல் அந்த மாதிரிலாம் வராது. அதனாலதான் நான் சொல்றேன். அதே மாதிரி இந்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி குடியரசுத் தலைவர் வர காரணத்தினால சாமி தரிசனம் செய்ய முடியாதுங்க. அதாவது பாத்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இந்த மூணு நாள் நீங்க சாமி தரிசனம் பண்ணலாம். ஒருவேளை இருபத்தி ஒன்னாம் தேதி ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அன்னைக்கு லைவ் அப்டேட் கேரளா நியூஸை நீங்க பாருங்க. அலோ பண்ற மாதிரி இருந்தா மட்டும் நீங்க சபரிமலைக்கு போங்க. நீங்க போயிட்டு சாமி பார்க்காம இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கஷ்டமா போயிடும். அதனால நான் சொல்றேன் இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த மாசம் அதை மட்டும் நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. முக்கியமா அதே மாதிரி சபரிமலையில சாமி தரிசனம் செஞ்சுட்டு நீங்க கீழே இறங்கும் போது நிலக்கல்லுக்குன்னு தனியா பஸ் இருக்கும், குமுளிக்குன்னு தனியா பஸ் இருக்கும், திருவனந்தபுரத்துக்குன்னு தனியா பஸ் இருக்கும், செங்கானூருக்குன்னு தனியா பஸ் இருக்கும். பஸ் பேரை படிச்சு அதுக்கப்புறம் தெளிவா பஸ் ஏறுங்க. எதனால நான் சொல்றேன்னா நீங்க நிலக்கல் பஸ்ல ஏறிட்டு அங்கிருந்து உங்களுக்கு குமுளி குமுளிக்கு பஸ் கிடைக்காது, உங்களுக்கு சீட்டும் கிடைக்காது. அதே மாதிரி நீங்க நிலக்கல்ல இருந்து செங்கானூருக்கும் பஸ் இருக்கும், ஆனா கூட்டமா இருக்கும். அதனால நீங்க பம்பால இருந்து ஏறும் போதே என்ன பஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெளிவா கேட்டுட்டு ஏறுங்க. அதே மாதிரி உங்களுடைய உடைகளா இருக்கட்டும் உடைமைகளா இருக்கட்டும் அதெல்லாம் ரொம்பவே பத்திரமா வச்சுக்குவாங்க. முக்கியமா நீங்க ஒரு பெட்ஷீட்டு எக்காரணத்தை கொண்டும் நம்ம இருமுடிக்கு எடுத்துட்டு போவோம். இருந்தாலும் சேஃப்டிக்கு குழந்தைங்களை கூட்டு போற மாதிரி இருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு பெட்ஷீட்டை கொண்டு போயிருங்க. ஏன்னா குளிர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ அதனால இந்த மாதம் ஆன்லைன் டிக்கெட்டா இருக்கட்டும் அல்லது மலைக்குண்டான பாதுகாப்பா இருக்கட்டும் அல்லது நீங்க போகும்போது சபரிமலைக்குண்டான ஒரு சின்ன சின்ன அப்டேட்டை நம்மளுடைய உனக்கு தெரியாத தமிழா இன்ஸ்டாகிராம்ல டெய்லி அப்டேட் நான் போட்டுட்டு இருக்கேன். அதை கூட நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனல்லையும் ஒரு சில அப்டேட் நான் கொடுத்துட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்க நம்மளுடைய உனக்கு தெரியாத தமிழா இன்ஸ்டாகிராமை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா எந்த டைம்ல கூட்டம் இருக்கும், எந்த டைம்ல கூட்டம் இல்ல, இப்போ லைவ் அப்டேட் என்ன, எத்தனை மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா படி பூஜை, இது எல்லாமே ஒரு சில அப்டேட் எல்லாமே நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ என்னால முடிஞ்ச ஒரு சில நல்ல விஷயங்களை நான் செஞ்சுட்டு இருக்கேன். இதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பா நீங்க எனக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். போன வருஷமும் நம்ம தொடர்ந்து நாலு மாசம் இந்த திருப்பணியில் நம்ம ஈடுபட்டிருந்தோம். நான் லைவா நேர்ல போய் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நல்ல அப்டேட்டும் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நிறைய நண்பர்கள் அது மூலியமா பயனடைஞ்சிருக்காங்க. அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. ஸோ நீங்க பஸ் டிராவல் போகும்போது மட்டும் உங்களுக்கு தேவையான டேப்லெட், வாமிட் வராத மாதிரி டேப்லெட் மட்டும் நீங்க வாங்கிட்டு போயிடுங்க. எனக்கு வாந்தியே வராது, வாமிட்டே வராது அப்படின்னு மட்டும் நீங்க போயிடாதீங்க. கிளைமேட்டும் ரொம்பவே மாத்தி மாத்தி இருக்கு. அதனால தான் நான் சொல்றேன், உங்க பஸ்ஸில் ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஏற்பட்டாலும் அந்த பஸ்ஸே கஷ்டப்படும். அது உங்களுக்கே ஒரு சின்னதா ஒரு சங்கடமா இருக்கும். அதை நீங்க ஃபீல் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? ஸோ அதனால வாமிட் டேப்லெட் மட்டும் நீங்க கொண்டு போயிருங்க. மேலே உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி சபரிமலைக்கு போயிட்டு வரீங்க, பார்த்து பத்திரமா சந்தோஷமா நீங்க போயிட்டு வாங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. அதே மாதிரி பஸ் வசதி உங்களுக்கு உடனுக்குடன் இருக்கு. அதனால நீங்க எதுக்குமே பயப்பட தேவையில்ல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா.